அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்றுதான் மகாலட்சுமி தாயார் அவதரித்தார் என்று கூறப்படுகிறது. இந்த வருடம் கார்த்திகை அமாவாசை என்பது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என்று 2 நாட்கள்லையுமே இருக்குது. சனிக்கிழமை காத்தால 11 மணி 4 நிமிடத்திற்கு ஆரம்பமாகி ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் 12 மணி 5 நிமிடம் வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்கு. சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா திருமால் வழிபாட்டிற்கு உகந்த நாள். அந்த நாள்லே பார்த்தீங்கன்னா அமாவாசையும் வந்திருக்கு. அந்த நாளே பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாத அமாவாசை சனிக்கிழமையில தான் மகாலட்சுமி தாயார் அவதரித்தார்னு சொல்லப்படுறது. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பணவசியம் உண்டாகும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சதுரமான பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. பெருமாள் அப்படின்னோடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது பச்சை கற்பூரம் தான். 2 துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து வைங்க, 2 ஏலக்காய் எடுத்து வைங்க, 2 கிராம்பு எடுத்து வைங்க, ஒரு 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து வைங்க, அவ்வளவே தான். எப்பவுமே பார்த்தீங்கன்னா பணம் வசியணுன்னே இந்த பொருட்கள் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கணும். இதெல்லாம் எடுத்து வச்சு ஒரு முடிச்சா கட்டி இந்த முடிச்சை உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ, உங்களுக்கு பண வசியம் உண்டாகணும், உங்களுக்கு பண வரவு ஏற்படணும், பணம் உங்ககிட்ட நிரந்தரமாக தங்கணும், அது மாதிரி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய, அதாவது தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகணும்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரையும் திருமாலையும் மனதார வேண்டிட்டு அந்த முடிச்சை கொண்டு போய் உங்கள் வீட்டில் குபேர மூலையில் வச்சிருங்க. குபேர மூலையில் ஒரு சிறிய கிண்ணத்தில் வச்சு கூட வைக்கலாம். இல்லை வந்து நீங்கள் கட்டி விடுறதா இருந்தால் குபேர மூலையில் உங்களுக்கு கட்டுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்ததுன்னா தாராளமாக கட்டி விடலாம், தவறே கிடையாது. மறுநாள் அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களோட கொஞ்சம் கற்பூரம் சேர்த்து வீட்டுக்கு வெளியில், அதாவது நிலைவாசலுக்கு வெளியில் கொண்டு போய் எரிச்சிருங்க. இந்த நாளில் கார்த்திகை, சனிக்கிழமை, அமாவாசை மூன்றும் கூடி வரக்கூடிய இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் உங்கள் தீராத கடன் நிச்சயமாக தீருங்க. கடன் தீர்வதற்கு நிறைய பரிகாரங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அதில் எது சாத்தியமோ ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பரிகாரம். எல்லா பரிகாரமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எளிதாக செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நம்ம சேனலை நான் பதிவு செய்கிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு மேலே நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், அவ்வளோதான். இப்போ சொல்கிறவங்க மேலே நம்பிக்கை இருக்கணுங்கிற கூட ரெண்டாவது தான். மற்றபடி நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. 9344692043 தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.